ஓம் சிவனே போற்றி, ஓம் பரமசிவனே போற்றி, ஓம் சங்கரா போற்றி, ஓம் மகாதேவா போற்றி, ஓம் நந்திகேஸ்வரா போற்றி, ஓம் அருள்மிகு ஈசா போற்றி, ஓம் பிறப்பறுப்பவனே போற்றி, ஓம் நீலகண்டா போற்றி, ஓம் சதாசிவா போற்றி, ஓம் சோமசுந்தரனே போற்றி, ஓம் ஆனந்த தாண்டவனே போற்றி, ஓம் திருநீற்றன்பனே போற்றி, ஓம் திருமுருகாற்றுப்படை வாழும் நாதா போற்றி, ஓம் திருமூலநாதா போற்றி, ஓம் கர்ம வினைகள் தீர்ப்பவா போற்றி, ஓம் திருவண்ணாமலையானே போற்றி, ஓம் திருப்பெருந்துறையானே போற்றி, ஓம் மதியழகா போற்றி, ஓம் திருநாகேஸ்வரா போற்றி, ஓம் பசுபதிநாதனே போற்றி, ஓம் வேதநாதனே போற்றி, ஓம் நடராஜ பரம்பொருளே போற்றி, ஓம் சந்திரமௌலீஸ்வரனே போற்றி, ஓம் மணிவண்ணனே போற்றி, ஓம் மேருமலையோனே போற்றி, ஓம் அப்பரை ஆட்கொண்டவனே போற்றி, ஓம் கண் கண்ட தெய்வமே போற்றி, ஓம் மூவுலகம் காத்தாய் போற்றி, ஓம் திருவாசகத்தானே போற்றி, ஓம் தில்லைநாதனே போற்றி, ஓம் திருக்கேதாரநாதனே போற்றி, ஓம் திருவாலவாயுடையானே போற்றி, ஓம் திருவெண்காட்டானே போற்றி, ஓம் திருக்கொள்ளிக்காடு பெருமானே போற்றி, ஓம் அர்த்தநாரீசுவரனே போற்றி, ஓம் திருவாவடுதுறை நாதனே போற்றி, ஓம் திருப்பழனம் அமர்ந்த பெருமானே போற்றி, ஓம் திருவிடைமருத்தூர் வாசனே போற்றி, ஓம் திருச்சிராப்பள்ளி தெய்வமே போற்றி, ஓம் திரிபுரம் எரித்தவனே போற்றி, ஓம் திருக்கடவூரின் சுயம்பு லிங்கமே போற்றி, ஓம் திருவாய்ப்பாடி யாதவா போற்றி, ஓம் திருவொற்றியூர் ஆதிபுரீசனே போற்றி, ஓம் திருமழபாடி எம்பெருமான் போற்றி, ஓம் திருவண்ணாமலை ஜோதிலிங்கமே போற்றி, ஓம் திருப்பெருந்துறையானே போற்றி, ஓம் ருத்ர தாண்டவனே போற்றி, ஓம் பஞ்சபூதநாதனே போற்றி, ஓம் பத்மநாபநாதனே போற்றி, ஓம் அருணாச்சலநாதனே போற்றி, ஓம் கங்கை தாரித்த நாதனே போற்றி, ஓம் சந்திரமௌலீஸ்வரனே போற்றி, ஓம் காலகாலனே போற்றி, ஓம் காளஹஸ்தி நாதனே போற்றி, ஓம் தக்கன் யாகம் அழித்தவன் போற்றி, ஓம் பார்வதிபதியே போற்றி, ஓம் மறையோனே போற்றி, ஓம் பரமபதநாதனே போற்றி, ஓம் அகத்தியருக்கு வழிகாட்டியோனே போற்றி, ஓம் தாருகவனம் ஆண்டோனே போற்றி, ஓம் திருப்பழுவூர் வீற்றிருந்தோன் போற்றி, ஓம் தேவர் துயர் தீர்த்தாய் போற்றி, ஓம் திருச்சிற்றம்பலத்தானே போற்றி, ஓம் பஞ்சாட்சரநாதனே போற்றி, ஓம் சங்கடங்கள் துடைப்பவனே போற்றி, ஓம் மகேஸ்வரனே போற்றி, ஓம் மகாதேவனே போற்றி, ஓம் ஆதிநாதனே போற்றி, ஓம் உமாபதியே போற்றி, ஓம் திருகோணமலை தெய்வம் போற்றி, ஓம் திருக்கேதீச்சரநாதனே போற்றி, ஓம் திருவையாறு நாதனே போற்றி, ஓம் திருநகரில் வீற்றிருந்தோய் போற்றி, ஓம் திருக்கோவலூர் அமர்ந்த பெருமானே போற்றி, ஓம் திருவொற்றியூரானே போற்றி, ஓம் திருக்கைலாய தேவனே போற்றி, ஓம் திருக்கடவூரானே போற்றி, ஓம் திருவெண்காடு தெய்வமே போற்றி. ஓம் திருப்பெருந்துறையானே போற்றி. ஓம் திருவேதிகுடி ஈசனே போற்றி. ஓம் திருவானைக்கா ஜம்புகேஸ்வரனே போற்றி. ஓம் ஆதி அந்தமற்றவா போற்றி. ஓம் திருக்கருகாவூர் நாதனே போற்றி. ஓம் திருப்புகலூர் நாதனே போற்றி. ஓம் தான் தோன்றிய பெருமானே போற்றி. ஓம் திருவெண்காட்டாரே போற்றி. ஓம் திருக்குவளை தேவா போற்றி. ஓம் ஆவுடையாரே போற்றி. ஓம் காசி விஸ்வநாதனே பெருமானே போற்றி. ஓம் முன்னைநாதனே போற்றி. ஓம் திருக்குரக்காவல் நாதனே போற்றி. ஓம் திருவாரூர் தியாகராஜனே போற்றி. ஓம் திருக்கண்ணபரை அருளியவரே போற்றி. ஓம் திருமுறைவாசனே போற்றி. ஓம் திருநாகேஸ்வரன் போற்றி. ஓம் திருவேரகவாசனே போற்றி. ஓம் பரம்பொருளாய் நின்றை போற்றி. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் பத்ரகாளி மனோகரனே போற்றி. ஓம் காலபைரவா நாதனே போற்றி. ஓம் அம்பலத்தானே போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலமே போற்றி. ஓம் சிவசிவா போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி. ஓம் திருமூலநாதனே போற்றி. ஓம் திருப்புவல்லிநாதனே போற்றி. ஓம் நகுலேச்சரநாதனே போற்றி. ஓம் நமசிவாயனே போற்றி. போற்றி போற்றி.